அடுத்ததாக நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தோழர், நம்முடைய ஏழையின் குரலை ஏற்றி அரங்கேற்றுகிற தோழர் தோழர் சச்சிதானந்தம் அவர்களை தலைமை உரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
New Century Book House, Tamil Nadu கலை இலக்கிய பெருமன்றம், நாளந்தா கலை பண்பாட்டு மையம் இணைந்து நடத்தக்கூடிய கவிஞர் சக்தி ஜோதி அவர்கள் எழுதிய சங்க இலக்கியம் உடல் மனம் மொழி என்ற இந்த நூல் அறிமுக நிகழ்ச்சிக்கு பொதுவாக தலைமை உரை தான் முதல்ல துவங்கும். ஆனால் இந்த ஏற்புரைக்கு முன்னால் தலைமை உரையை மாற்றி அமைத்து விட்டார்கள். அதுக்கு என்னென்னா, எனக்கு இவங்க எல்லா இதை பற்றி நூலை பற்றி பேசிய நம்முடைய பேராசிரியர்கள், மிகச்சிறந்த ஆளுமைகள், அவர்களுடைய பேச்சுக்கள் எல்லாம் முழுமையாக கேட்பதற்கான ஒரு வாய்ப்பை எனக்கு உருவாக்கி கொடுத்தார்கள். அதற்கு நான் முதல்ல நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே ப பங்கெடுத்து நூல் அறிமுகம் செய்திருக்கக்கூடிய காந்தி கிராம கிராமிய பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் டாக்டர் ஆனந்தகுமார் அவர்களே, காந்தி கிராம கிராமிய பல்கலைக்கழகத்தினுடைய வருகை தரு பேராசிரியர் டாக்டர் கண்ணா கருப்பையா அவர்களே, காந்தி கிராம கிராமிய பல்கலைக்கழகத்தினுடைய ஆங்கில துறையினுடைய தலைவர் பேராசிரியர் ஸ்ரீ பாலசுந்தரி அவர்களே, நம்முடைய அருளானந்தர் கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் சேரிவாணன் அவர்களே, கவிஞர் நம்முடைய மரியாதைக்குரிய யவனிகா ஸ்ரீராம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே இந்த நிகழ்ச்சியை சிறந்த முறையில் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நம்முடைய என்சிபிஹெச் நிறுவனத்தினுடைய சென்னை மண்டல மேலாளர் திரு எத்திராஜ் அவர்களே, மதுரை மண்டல மேலாளர் மகேந்திரன் அவர்களே, திண்டுக்கல்லினுடைய கிளை மேலாளர் ஐயப்பன் அவர்களே, இவை அனைத்திற்கும் மேலாக இந்த ஒரு மிகச்சிறந்த புத்தகத்தை எழுதி அதை சென்னையிலே ஒரு வெளியீட்டு விழாவையும் நடத்தி அதனுடைய முதல் அறிமுக நிகழ்ச்சியை நம்முடைய திண்டுக்கல்லிலே நடத்துகிற ஒரு வாய்ப்பையும் உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய கவிஞர் சக்தி ஜோதி அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு அமைப்பினுடைய தலைவர்களே, பல்வேறு துறையினுடைய பேராசிரியர்களே, ஆராய்ச்சி மாணவர்களே, பல்வேறு அமைப்பினுடைய தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே நம்முடைய பேராசிரியர்கள் எல்லாம் இந்த நூலை பற்றி ஒரு பெரிய திறனாய்வு உரையே நிகழ்த்திவிட்ட பின்னர் இதில் நான் எதை குறிப்பிட்டு பேசுவது என்று எனக்குள் ஒரு குழப்பம் இருந்தாலும் இவருடைய நான் கவிஞர் அவர்களை பற்றி அவரை பற்றி பேசணும். ஏன்னா அவர் வந்து முதன் முதலாக அவங்கள நான் சந்திச்சதுங்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நவம்பர் மாதம் மூணாம் தேதி நான் சந்தித்தது. அவங்களுக்கு தேதி அவங்களுக்கு நினைவு இருக்காது அநேகமாக. நான் அந்த தேதியை நல்லா நினைவு வச்சுருக்கேன். அவங்கள சந்தித்தது அவங்களுடைய இல்லத்தில். அங்கே ஐயம்பாளையத்தில் ஒரு திருமணத்துக்காக நான் போயிருந்தேன். திருமணத்துக்காக போயிருந்தபோது அங்கே அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் அந்த திருமணம் நடைபெறுது. அந்த திருமணத்துக்காக நம்முடைய மேனாள் சட்டப்பேரவை உறுப்பினர் தோழர் பாலபாரதி அவர்களோடு நானும் அந்த திருமணத்துக்கு போயிருந்தேன். போயிட்டு வர்றப்ப அவங்க என்ன கேட்டாங்கன்னா, இங்கே என்னுடைய நெருங்கிய தோழி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள பார்த்துட்டு போகலான்னாங்க. உள்ள நுழைய மண்டபத்துக்குள்ள நுழையிறப்ப. ஆனால் நாங்கள் மண்டபத்துக்கே நம்ம கவிஞரும் அவருடைய க துணை க கணவரும் ரெண்டு பேரும் அங்கே மண்டபத்துக்கே வந்துட்டாங்க எங்களை கூட்டு போக. ஆகவே எங்கள் நாங்கள் திருமண மணமக்களை வாழ்த்தி சாப்பிட்டுட்டு அது வரைக்கும் எங்களோட இருந்து எங்களை அழைச்சிட்டு போய் அந்த வீட்டுக்கு கூப்பிட்டு போய் அங்கே ஒரு தேநீர் கொடுத்தாங்க. தேநீர் கொடுத்துட்டு வீட்டை பார்க்கலான்னாங்க. பார்த்துட்டு அவங்க வீ வீட்டை பார்த்துட்டு வர்றப்பன்னா வெளியே கூட்டு வந்து ஒரு நூலகத்தை காண்பித்தார்கள். ஒரு வீட்டுக்குள் ஒரு பெரிய நூலகம் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த நூலகத்தை பார்த்த உடனே நான் வந்து உண்மையிலே ரொம்ப மிக பிரமிப்படைந்து விட்டேன். ஏன்னா அது மாதிரி ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு நூலகம் அமைத்து அதை, அதுவும் நூலகம்னா பல இடங்களில் நீங்கள் புத்தகங்கள் பல பல இடங்களில் இருக்கக்கூடிய புத்தகங்கள்லாம் அதனுடைய எல்லாமே பார்த்துருக்கோம். பல வீடுகளுக்கு நான் போயிருக்கிற போது புத்தகங்கள் ஒரு அறையினுடைய ஒரு மூலையில் அது ஒரு சுத்தப்படுத்தாமல் ஒட்டடைகள் பிடித்து அப்படியெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த இந்த நூலகம் எப்போதும் பயன்பாட்டில் இருக்கிறது என்பதை உணர்த்துகிற வகையில் அவ்வளவு நேர்த்தியாக அந்த நூலகம் உருவாக்கப்பட்டிருந்தது. இப்போ அவங்கள சந்திச்சு ஐந்து வருடம் ஆகுது. நான் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது இடங்கள்ல இந்த நூலகத்தை பற்றி பேசியிருக்கேன். நான் இப்படி ஒரு வீட்டில் நூலகம் வச்சுருக்காங்க. அவங்க எங்களுடைய மாவட்டத்தில் வசிக்கிறாங்க, ஐயம்பாளையத்தை சேர்ந்தவங்க. அவங்க ஒரு பெரிய எழுத்தாளர். வெறும் எழுத்தாளர் எப்படி உருவாக முடியும்னா வாசிப்பின் மூலமாக தான் உருவாக முடியும் எழுத்தாளர்கள். ஆகவே அதை வந்து இந்த சமூகத்திற்கு நாம் கொண்டு சேர்க்க வேண்டியிருக்கு. நம்முடைய பேராசிரியர் பாலசுந்தரி அவர்கள் குறிப்பிட்டது போது கூட சொன்னாங்க, வாசிக்கிற பழக்கம் மிக மிக குறைந்திருக்கிற காலமாக இது இருக்கு. செய்தித்தாள்களை கூட முழுமையாக வாசிக்கிற பழக்கம் இப்ப இருக்கக்கூடிய ச சமூகத்தினர் மத்தியில் இல்லை. பிரேக்கிங் நியூஸ் மட்டும்தான் நாம கேட்கிறோம். அவசர செய்திகளை பார்த்துவிட்டு அவசரமாக நம்முடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கிறோம். ஆகவே இதில் ஒரு ஆழமான வாசிப்பும் அதன் மூலமான ஒரு ஆய்வுகளும் இன்றைக்கு நாட்டில் மிக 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 தேவையாக இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு வந்து வரலாறுகள் திருத்தப்படுகிறது. ஆகவே உண்மையான வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆய்வுகள் கட்டாயமாக தேவை. ஏன்னா ஒவ்வொருவரும் ஒரு கோணத்தில் ஆய்வு செய்வார்கள். ஆகவே நம்முடைய சங்க இலக்கியம் பற்றிய ஒரு ஆய்வை இவர் நடத்தியிருக்கிறார். நம்முடைய பேராசிரியர் சேரிவாணன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல அவர் ஒரு கல்வி புலத்திலே பணியாற்றக்கூடியவர் கிடையாது. அவர் இந்த சங்க இலக்கியத்தை எடுத்து ஆய்வு செய்திருக்கிறார் என்றால் அவருக்கு ஒரு சமூக நோக்கம் இருக்கிறது என்பதை அவருடைய அவருக்கு அவருடைய கருத்தை நானும் வழிமொழிகிறேன். ஏன்னா சமூக நோக்கம் இல்லாமல் இது மாதிரி ஆய்வுகளை நடத்த மாட்டார்கள். ஆகவே இந்த ஆய்வை நடத்திய த கவிஞர் சக்தி ஜோதி அவர்களுக்கு ஒரு நல்ல சமூக நோக்கு இருக்கிறது என்று தான் நான் பார்க்கிறேன். ஆகவே அந்த வகையில நல்ல சமூக நோக்கத்தோடு இந்த ஆய்வை நடத்தியிருக்கிறார்கள். இந்த ஆய்வை ஒரு முனைவர் பட்டத்துக்காக மட்டுமே நடத்தியிருந்தால் அது ஒரு யூனிவர்சிட்டியினுடைய அந்த லைப்ரரிக்குள்ளே இடம்பெற்றிருக்கும். ஆனால் இதை ஒரு நூல் வடிவத்திலே இதை செழுமைப்படுத்தி அதை ஒரு புத்தகமாக கொண்டு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு சமூகத்தினர் மத்தியிலே இதை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய பணி அளப்பரிய பணி என்று நான் பாராட்ட விரும்புகிறேன். இது கூட என்ன சொல்கிற போது, இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைக்கிற போது அவருடைய புதல்வரோடு வந்திருந்தார். அவருடைய பையன் திலீப் அவங்களும் வந்திருந்தாங்க. நம்ம என்சிபிஹெச்சினுடைய அன்பு சகோதரர் ஐயப்பன் அவர்களும் திலீப் அவர்களும் அவரோடு உடன் வந்தாங்க.
வந்தப்போ அந்த நூலை பற்றி பேசிக்கிட்டு இருக்கப்ப நான் இதை தான் முதல் அந்த அந்த அவர் பையன் அப்போ தான் முதல் முறை நான் திருமணத்தில் சந்தித்தது. அவர் பேச முடியாதுல்ல திருமணத்தில் பார்த்தா. ஆகவே நேரடியாக பார்க்குற வாய்ப்பு கிடைச்சப்ப நம்ம உங்கள் வீட்டுக்கு நான் வந்திருக்கேன், இப்படி தான் நான் வந்து லைப்ரரியை பார்த்தேன்னு நான் அப்படி தான் துவக்கினேன் நான் அவர்கிட்ட. அப்போ என்னென்னா, இந்த புத்தகம் தயாரிப்பில் அந்த குடும்பமே ஈடுபட்டிருக்கிறது. அதாவது விவாதத்தில் ஒரு ஒரு கருத்தை அதில் பதிவு செய்கிற போது அதில் அந்த விவாதத்தில் மானிடவியல் குறித்த விவாதத்தை மகனோடு நடத்தியிருக்கிறார். அதில் அதில் அந்த விஷயங்கள் அதில் இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே அவருடைய கணவர் அதற்கு ஒத்துழைப்பாக இருந்திருக்கிறார். ஆகவே இந்த ஒரு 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 புத்தகத்தை பிரசவி பிரசவிப்பதுங்கிறது எவ்வளவு கடினமானது என்பதை இங்கே இருக்கக்கூடிய எழுத்தாளர்களுக்கு தெரியும், பதிப்பகத்தாரர்களுக்கு அதை விட எவ்வளவு சிரமம் இருக்கிறது என்பது தெரியும். ஆகவே இதை வந்து ஒரு மிகச்சிறந்த முறையிலே உருவாக்கியிருக்கிறார். எதிர்கால சமூகத்திற்கு ஒரு நல்ல பார்வையை கொடுத்திருக்கிறார் என்று தான் நாம் சொல்ல முடியும். ஏன்னா இன்னைக்கு வந்து இருக்கிற சமூக அமைப்பில் நீங்கள் வந்து யூஜிசி பாடத்திட்டம் திருத்தப்படுகிறது. இன்னைக்கு வேத கணிதங்கள் பற்றியெல்லாம் இன்றைக்கு கணிதம், நான் வந்து கணிதம் படித்த ஒரு மாணவன் என்ற முறையில் சொல்லுகிறேன், வேத கணிதத்தை பற்றி அதிகமாக இன்றைக்கு பேசப்படுகிற காலமாக இது மாறி இருக்கிறது. அறிவியலுக்கு புறம்பான கருத்துக்கள் இன்றைக்கு நிறைய மாணவர்கள் மத்தியில் மட்டுமல்ல, அந்த சமூகத்தினர் மத்தியிலும் அதை கொண்டு போய் சேர்ப்பதற்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த சூழ்நிலையில் உண்மையான வரலாற்றை ஒரு இலக்கியம் என்பது சமகாலத்தில் நடந்த, அந்த காலத்தில் நடந்த நம்முடைய வரலாற்று நிகழ்வுகளை பதிவு செய்வதுதான் இலக்கியம். ஆகவே இந்த பதிவை கூட எப்படியெல்லாம் திருத்த முடியும், மாற்ற முடியும் என்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கூட இன்றைக்கு இருக்கிறது. ஆகவே அதில் இந்த சங்க இலக்கியம் என்று சொன்னாலே, நீங்கள் சங்க இலக்கியத்தில் நம்முடைய மரியாதைக்குரிய நம்முடைய கவிஞர் அவர்கள் குறிப்பிட்டதை போல அதில் ஆணாதிக்க பார்வையும் பெண்மை குறித்த ஒரு தவறான முன்னுதாரணங்களும் அதில் இருந்தாலும் கூட அவையெல்லாம் கூட நம் அது அதனுடைய மொழி வளத்தின் மூலமாக அவையெல்லாம் நாம் அவசியம் கற்க வேண்டியது இருந்தாலும் கூட இந்த சமூகத்தில் அவையெல்லாம் இந்த ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் சரி செய்யப்பட வேண்டியது என்பது இந்த படைப்பினுடைய ஒரு நோக்கமாக நோக்கமாக நான் பார்க்கிறேன். ஆகவே நம்ம நம்முடைய இந்த கவிஞருடைய இந்த எழுத்துக்கள், அவருடைய இந்த ஆய்வு, இந்த ஆய்வின் மீது நம்முடைய பேராசிரியர்கள் சொல்லி சொல்லிக் கொடுத்து சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள், விமர்சனங்கள், அதே போல் நம்முடைய கேள்விகள், இவையெல்லாம் இன்னும் ஆழமான விவாதத்தை நம் முன்னாலே உருவாக்கி இருக்கிறது. அவரும் ஏற்புரையிலே பல விஷயங்களை நமக்கு முன்னால் தெளிவுபடுத்த இருக்கிறார். ஆகவே இந்த பெண்ணை பற்றிய ஒரு சித்தரிப்பை இதில் வந்து சொல்லுகிற போது நீங்கள் வந்து த தகப்பனாரே சேய் வழியாக அறியப்படுபவர் தான் தந்தையாக சங்க இலக்கியத்திலே குறிப்பிடுகிறார்கள். நீங்கள் தாய்வழி சமூகம் என்பதுதான் இந்த நாட்டு இந்த இந்த சமூகத்தினுடைய அடிப்படை சமூக அமைப்பாக இருந்தது. அது எவ்வாறெல்லாம் இன்றைக்கு மாறி இருக்கிறது, உடைமை சமுதாயமாக எப்படி மாறி இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் மிகச்சிறப்பாக அதிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே இதையெல்லாம் நாம் வந்து பார்க்கிற போது இன்னைக்கு நம்முடைய சமூகத்தில் மாற்ற வேண்டிய அம்சங்கள் என்ன என்பது என்பதை பற்றி ஒரு இதையெல்லாம் இன்றைக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இன்றைக்கு பெண் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதை என்ற என்பதை வலியுறுத்தக்கூடிய ஒரு பகுதியினர் நம்முடைய நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு வந்து ஜாதிய படிநிலைகளை எல்லாம் அப்போ அவ்வாறே நீடிக்க வேண்டும் நினைப்பவர்களும் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதற்கு மத்தியிலே இதை மாற்ற வேண்டும் என்ற சிந்தனையோடு, அந்த சமூக நோக்கத்தோடு இந்த நூல் உருவாக்கப்பட்டதாகத்தான் நான் பார்க்கிறேன். அந்த வகையிலே இந்த நூலை அறிமுகம் செய்கிற நிகழ்வு, அதை தலைமை தாங்கி நடத்துகிற ஒரு வாய்ப்பையும் எனக்கு அளித்திருக்கக்கூடிய நம்முடைய கவிஞர் சக்தி ஜோதி அவர்களுக்கும் என்சிபிஹெச்சினுடைய நிர்வாகத்திற்கும் நான் மீண்டும் நன்றி தெரிவித்து, இந்த புத்தகத்தை நாம் அனைத்து பகுதியிலும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு முன்னால் இருக்கிறது. சங்க இலக்கியத்தினுடைய அந்த மொழி நடையும் சிறப்பையும் நாம் அனைவரும் அனுபவிக்கக்கூடிய வகையில் அது ஒரு சிறந்த கருதா கரு இதாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நம் அனைவருக்கு முன்னாலும் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர். தோழர் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்துவதற்காக தோழர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். முதன்மை விற்பனை சீரமைப்பாளர் அவர்களை அழைக்கிறோம். என்சிபிஹெச் அவருக்கு நினைவு பரிசினை வழங்குவதற்காக தோழர் சக்தி ஜோதி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.